வணக்கம் நேயர்களே. ஜோதிடத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசியை மாற்றுகின்றன. இந்த கிரக மாற்றங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்திலேயே புதன் தனுசு ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். புதனின் இந்த ராசி மாற்றம் ஜனவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நிகழும். அதற்கு முன் ஜனவரி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் வக்கர நிவர்த்தி அடைந்துள்ளார். பொதுவாகவே அனைத்து கிரகங்களின் மாற்றமும் அனைத்து ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதேபோல புதன் கிரகத்தின் பயிற்சியும் அனைத்து ராசிகளிலும் மாற்றத்தை கொண்டு வரும். எனினும் சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெற உள்ளன. அந்த அதிர்ஷ்ட நண்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவை நாம் சுருக்கமாக பார்ப்போம். மேஷம். புதன் பயிற்சியால் உருவாகும் ராஜயோகம் மேஷராசி நண்பர்களுக்கு சாதகமாக இருக்கும். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் உடனிருந்து ஆதரவு கொடுக்கும். எதிர்பாராத இடங்களிலிருந்து பணவரவு இருக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடும். நீங்கள் ஒரு பெரிய ஆற்றலை பெறக்கூடும். வருமானம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினருடன் நல்ல இணக்கம் ஏற்படும். நிதி ஆதாயம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இந்த காலத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை விஷயமாக வெளியூர் செல்ல விரும்புபவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களுக்கு புதனின் சஞ்சாரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். மிதுன ராசியின் அதிபதியும் புதன் கிரகம்தான். இவர்கள் கூட்டு பணிகளால் ஆதாயம் அடைவார்கள். சொத்து வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பாக திருமணமானவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் மனைவியுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். உங்களுக்குள் புரிதல் அதிகரிக்கும். திருமணம் இன்னும் கைகூடாதவர்களுக்கு இப்பொழுது புதனின் அருளால் திருமணம் நடக்கலாம். கன்னி. கன்னிராசி அன்பர்களுக்கு புதன் ராசி மாற்றத்தால் பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கான யோகமும் உள்ளது. இந்த பயிற்சியின் பலனால் நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மருத்துவம், ரியல் எஸ்டேட், சொத்து சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்பவருக்கு சிறப்பான பலன்களை பெறுவார்கள். தனுஷ். தனுஷ் ராசியில் புதன் பயிற்சி ஏற்படுவதால் இந்த ராசி அன்பர்களுக்கு அபரிமிதமான பலன்கள் தருவார்கள். இவர்களின் ஆளுமை மேம்படும். மூதாதைய சொத்துக்களால் ஆதாயம் பெறலாம். உங்களுக்கு ஏதாவது நிறைவேறாத பெரிய ஆசைகள் இருந்தால் அவை இப்பொழுது நிறைவேற்றப்படலாம். கூட்டாண்மை மூலம் நன்மைகள் உண்டாகும். நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. நீண்ட நாள் கனவு நனவாகும். மேற்சொன்ன நான்கு ராசி அன்பர்களுக்கும் புதன் பயிற்சியால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பதே ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.